Hi friends, welcome to my channel. எல்லாரும் ஹாப்பியாக இருக்கிறீங்களா? பாருங்கோ, எவ்வளவு அழகான ஒரு காட்சி, இயற்கை காட்சி. இது வல்லிபுர கோயிலுக்கு கிட்ட உள்ள ஒரு இடம்தான். பாருங்கோ, இது என்ன சாப்பாடுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கள்? எல்லாரும் இதை சில்லுக்களி பால் ரொட்டின்னு தான் சொல்லுவீங்க. ஆனால் அது சில்லுக்களியும் இல்லை, பால் ரொட்டியும் இல்லை. பாருங்கோ, இந்த இந்த பனம்பழத்தில் இருந்து தான் நான் பனம்பழ பால் புட்டு கொண்டு செய்த நான். அந்த பனம்பழ பால் புட்டு எப்படி செய்த நான்ன்றதை நீங்களும் வந்து வீடியோக்களில் பாருங்க. முதல்ல நான் வள்ளியூர கோயில் தீர்த்தத்துக்கு போகைக்குள்ள ஒரு பனம்பழம் என்ற கண்ணுக்கு தெரிஞ்சுது. ஓடி போய் அதை எடுத்தேன். அது நல்லொரு பனம்பழம். பனம்பழ பால் புட்டு செய்ய உங்களுக்கும் விருப்பம்தானே? சரி வாங்கோ, சேர்ந்து செய்வோம். முதல்ல நாங்கள் பனங்களியை வடித்து எடுத்து சூடு காட்டுவோம். தண்ணியை நாங்கள் கொஞ்சமாக விட்டு இந்த பனங்களியை கறந்தமாக இருந்தால் நாங்கள் கண்ணு நேரம் காய்ச்ச தேவையில்லை. கொஞ்ச நேரத்திலேயே எங்களோட பனங்களி காய்ச்சப்பட்டுடும். இப்போ எங்களோட தண்ணியெல்லாம் வற்றி இந்த நிலைமைக்கு வந்துடுச்சு. இப்போ நாங்கள் இதுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்புத்தூள் போடுவோம்.
எந்த விதமான கெமிக்கலும் கலக்காத பழம் என்று சொன்னால் அது நிச்சயமாக பனம்பழம் தான். இந்த பனம்பழம் உடல் ஆரோக்கியத்துக்கும் உடல் வலிமைக்கும் உகந்தது. ஆனால் இது எல்லா நாளும் எங்களுக்கு கிடைக்காது. ஆனால் கிடைக்கிற டைமில் நாங்கள் இதோட களியை எடுத்து வடிவாக பதமாக காய்ச்சி வற்ற வச்சு ஆறின பிறகு ஒரு பாத்திரத்தில் போட்டு டீப் ஃப்ரீசரில் வச்சு எங்களுக்கு விரும்பின நேரம் நாங்கள் இதை எடுத்து கொள்ளலாம். ஒரு வருஷத்துக்கு நாங்கள் இந்த களியை வச்சு எடுக்கலாம்.
பனங்களி கொதிச்சு கொண்டே இருக்குது. இப்போ நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டு அந்த களியுக்குள்ளேயே இருநூறு கிராம் வறுத்த அரிசி மாவை போட்டு இடியப்பம் கிண்டுறது மாதிரி நாங்கள் கிண்டி எடுப்போம். பாருங்கோ, நாங்கள் கிண்டின மா எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் இந்த மாவை சூட்டோடையே வட்டிவாக கையால் பிசைஞ்சு எடுப்போம்.
கொஞ்சம் நாங்கள் ஆற விட்டோம்னு சொன்னால் மாவில் அப்படியே லேயர் லேயராக வந்துடும். அப்போ நாங்கள் கொஞ்சம் கொதியோடு தான் இந்த மாவை நாங்கள் பிசையணும். இப்படி நாங்கள் சின்ன சின்ன உருண்டையாக ஆக்கி போடுவோம். இதுதான் நாங்கள் உருட்டி போட்ட பனங்காய் புட்டு. இப்போ நாங்கள் தாச்சியை அடுப்பில் வச்சு ரெண்டாவது பால் மூன்றாவது பால் ரெண்டையும் ஒண்டா விட்டு அடுப்பில் வைப்போம். இப்போ வெளிநாட்டில் இருக்கிற உங்களுக்கு பாக்ஸில் ஒரு பால் மட்டும்தான் வருது. நீங்கள் அதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி விட்டு ரெண்டாவது மூன்றாவது பால் மாதிரி ஆக்கி எடுக்கலாம். பார்த்தீங்களா, பால் கொதிக்கிறது தெரியுது. இப்போ நாங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீனி போடுவோம். பால் கொஞ்சம் பொங்கி திரைய பார்க்கும். அப்போ நாங்கள் நல்லா கலக்கி கொண்டு இருப்போம். இந்த கொதியிலேயே நாங்கள் உருட்டி வச்ச பனங்காய் புட்டுகளை கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம். ஒரேடியாக நாங்கள் போட்டோமென்றால் அப்படியே புட்டெல்லாம் உண்டா குவைஞ்சு போடும். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட வேணும். இப்போ இந்த கொதிக்கிற பாலில் தான் எங்கட பனம்பழ புட்டு அவிய போகுது. சிலாக்கள் புட்டை அவிச்சு போட்டு தான் திரும்ப பாலில் போடுறவையல். நான் அவிக்காமல் அப்படியே பாலிலே தான் அவிக்கிறேன். இப்போ நாங்கள் அதை மெல்லமாக கிளறுவோம்.
தேங்காய்பாலின் அளவை கூட உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி கொள்ளலாம்.
நாங்கள் இந்த பனம்பழ புட்டுக்கு ஏலக்காயோ வேறு எந்த ஒரு இதுக்கும் போட தேவையில்லை. என்று சொன்னால் நாங்கள் ஏலக்காய் தூள் போட்டோமா இருந்தால் எங்களோட டேஸ்ட்டை மாற்றி போடும். பனம்பழத்தின் ஒரு வாசம் வராது. இப்போ நாங்கள் முதல் பால், அதாவது திக்கான பாலை ஒரு கப் விட்டு நல்லா கிளறுவோம். இப்போ நீங்கள் விரும்பினால் இதுக்கு பனங்கட்டி கூட சீனிக்கு பதிலாக போடலாம். பாருங்க எப்படி எங்களோட பனம்பழ பால் புட்டு இருக்கண்டு. இந்த பனம்பழ பால் புட்டை நாங்கள் கொஞ்சம் இளஞ்சூட்டோடையே சாப்பிட்டோம்னால் அந்த மாதிரி டேஸ்டாக இருக்கு.
இந்த புட்டை நீங்கள் அடுத்த நாளைக்கு கூட வச்செடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ பனம்பழ சீசன் முடிகிற கட்டம் வந்துட்டது. என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் ஒரு கால் செய்து பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவா.